Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் டென்த், பயிற்சி ஒன்றில் நான்கு. இப்போ நம்ம எட்டாவது சம் பார்க்க போகிறோம். ஏ ஈக்குவல் மைனஸ் ஒன்று ஒன்று, இது ஏயினுடைய உறுப்புகள், மற்றும் பி ஈக்குவல் ஜீரோ ரெண்டு, இது பியினுடைய உறுப்புகள் என்க. மேலும் எஃப் ஏ கிவ்ஸ் பி ஆனது f of x equal A X B என வரையறுக்கப்பட்டால் மேற் சார்பு எனில் ஏ மற்றும் பியை காண்க. இந்த சம் கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ மற்றும் பியை காண கேட்டிருக்காங்க. ஆனா ஏனுடைய உறுப்பு கொடுத்துருக்காங்க, பியினுடைய உறுப்பு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம ஏயினுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் இப்போ நம்ம காண போறோம். இப்போ நீங்க கவனிங்க. இப்போ நான் முதல்ல இந்த இது எழுதிக்கிறேன். F of x equal to கணக்கை முதல்ல எடுத்து எழுதிக்கிருவோம். F of x equal to A X plus B எடுத்தாச்சு. இப்போ அடுத்து இப்போ என்ன எழுதணும்? இப்போ வந்து ஏ நல்லா கவனிங்க. இங்கே மைனஸ் ஒன்றுங்கிறது வந்து ஏல இருக்கிற உறுப்பு, இங்கே பியில் இருக்க உறுப்பு சி ஜீரோ. இதில் முதல் உறுப்பு, இந்த முதல் உறுப்பு நம்ம இப்போ எடுத்து எழுத போகிறோம். எஃப் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஜீரோ. இதனுடைய முதல் உறுப்பும் இதனுடைய முதல் உறுப்பு இப்போ எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ இதில் தான் இந்த நம்ம கொடுத்துருக்காங்க பாருங்க எஃப்எக்ஸ், அதில் நம்ம பிரதியிட போகிறோம். இப்போ gives f of x equal to இப்போ ஏ அப்படி போட்டுறணும். இப்போ இந்த எக்ஸுக்கு தான் இதை பிரதியிடணும். மைனஸ் ஒன்று plus b equal to zero. அடுத்து இப்போ பிராக்கெட்டில் உள்ளதை பிராக்கெட் வெளியில் இருக்கிறதுனால பெருக்கணும். அப்போ மைனஸ் ஏ ஒன்னால பெருக்கினா ஏ தானே வரும், plus b equal to zero. இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கிடணும். இப்போ ரெண்டாவது கவனிங்க. இப்போ ஏல உள்ள ரெண்டாவது உறுப்பு பியில் உள்ள ரெண்டாவது உறுப்பு நம்ம இப்போ எடுக்க போகிறோம். எஃப் ஈக்குவல் ஒன்று ஈக்குவல் ரெண்டு எடுத்துட்டோம். இப்போ இதை இப்போ f of x A X plus பியில் பிரதியிடணும். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ என்ன போட போகிறோம்? சீக்வல் ஏ அப்படி எழுதிடணும். இப்போ எக்ஸுக்கு என்ன போட போகிறோம்? ஒன்று plus b equal two. இந்த டூவை போட்டுறணும். இப்போ கவனிங்க. இப்போ ஒன்னையவும் ஏயும் பெருக்கிறோம். அப்போ A plus b equal two. இது வந்து எஃப் ஆஃப் ஒன்னுடைய ஆன்சர். இது டூ ஈக்குவேஷன். இப்போ இப்போ எஃப் வந்து ஒன்றுன்னு வச்சு நம்ம ரெண்டில் பிரதிட்டு இருக்கோம். அதனுடைய answer A plus b equal two equation one two. இது minus a plus b equal to zero வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷன் கூட்ட போகிறோம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எழுதிக்கோங்க, minus a plus B equal to zero. Second equation A plus B equal two. இது கூட்ட போகிறோம். கூட்டும் பொழுது கவனிங்க, இப்போ ஆல்ரெடி இங்கே ஒன்று இல்லாட்டி ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். ப்ளஸ் ஏயும் மைனஸ் ஏயும் கேன்சல். இங்கே ப்ளஸ் ப்ளஸ் இருக்கனால ப்ளஸ்ஸு டூ பி, ஒன்று ஒன்று ரெண்டு, டூ பி, இது ரெண்டையும் கூட்டுங்க ரெண்டு. அப்போ டூ பி ஈக்குவல் டூ, அப்போ B equal to two by two equal to ஒன்று. அப்போ பியோட ஆன்சர் ஒன்று. இந்த பிஐ எதில் பிரதியிடணும்னா இந்த பியின் மதிப்பை ஒன்னில் சமன் ரெண்டில் பிரதியிடவும். சமன் ரெண்டில் பிரதியிடவும். இப்போ சமன் ரெண்டு நம்ம ஏற்கனவே எங்கே வச்சிருக்கோம், இந்த இருக்கு, இதுதான் சமன் ரெண்டு. அந்த சமன் ரெண்டில் பிரதியிடணும். ஏ பிளஸ் பி சீக்வல் ரெண்டு. பியோட ஆன்சர் ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஏயோட ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நம்ம சமன் ரெண்டை எடுத்திருக்கோம். இப்போ கவனிங்க, இப்போ ஏ வந்து நமக்கு மதிப்பு தெரியாது, அப்போ அதை அப்படி போட்டுக்கிடணும். பியோட மதிப்பு நமக்கு தெரியும், ஒன்று ப்ளஸ் ஒன்று சீக்வல் ரெண்டு. இப்போ அந்த ஒன்றை இங்கிட்டு கொண்டு வந்துடணும். ஏ சீக்வல் இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறதுக்கு சீக்வல்க்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஒன்று. இப்போ ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. ஏ சீக்வல் டு ஒன்று. இப்போ தீர்வு நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? ஏயோட மதிப்பும் பியோட மதிப்பும் கேட்டிருக்காங்க. ஏ சீக்வல் ஒன்று, பி சீக்வல் ஒன்று, ரெண்டுமே ஆன்சர் ஒன்று தான். ஏயோட ஆன்சர் ஒன்று, பியோட ஆன்சர் ஒன்று. இதான் இந்த சம்மோட ஆன்சர். இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.